சார், குரங்கு அம்மையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நீங்க மானிட்டர் பண்ணிட்டு வந்தீங்க.
Effort Foundation, Effort Foundation இருக்காங்க, அதான் ஃபண்ட் பண்ணுறாங்க.
குரங்கு அம்மையை பொறுத்த வரைக்கும் மானிட்டர் பண்ணிட்டு வந்தீங்க. வேற எந்தெந்த மாதிரியான மத்திய அரசோட சேர்ந்து ஏதாவது குழு அமைக்க ஏதாவது பண்றதா ஐடியா?
இல்ல, குரங்கு அம்மை என்பது கடந்த 3 நாட்களுக்கு முன்னால் WHOவின் இயக்குனர் டாக்டர் டெட்ரோஸ் அவர்கள் ஒரு நெருக்கடி நிலையை அறிவித்திருக்கிறார்கள்.
Thiagarajan
உலகம் முழுவதும் குரங்கு அம்மை பாதிப்பு இருப்பது என்பது இன்றைக்கு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு முன்தினம் இந்தியாவின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய நட்டா அவர்கள் ஒரு கூட்டத்தை நடத்தி ஆய்வு செய்து இந்தியாவில் குரங்கு அம்மை பாதிப்பு இல்லை என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழகத்தில் நேற்றைக்கு அறிவித்தேன், தமிழ்நாட்டில் குரங்கு அம்மை பாதிப்பு என்பது யாருக்கும் இல்லை. அதேபோல் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கிற சர்வதேச விமான நிலையங்கள், குறிப்பாக சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, கோவை ஆகிய அனைத்து விமான நிலையங்களிலும் வெளிநாடுகளிலிருந்து வருபவர்களுக்கு தங்களுடைய ஆடைகள் தவிர்த்து தெரிகிற உடல் பகுதிகளில் எங்கேயாவது முகம் போன்ற பகுதிகளில் இந்த அம்மைக்குரிய பாதிப்பு, குரங்கு அம்மைக்குரிய பாதிப்பு இருக்கிறதா என்பதை தொடர்ச்சியாக ஆய்வு செய்கிறார்கள். அங்கே சுகாதார அலுவலர்கள் ஆய்வு செய்ததற்கு பிறகு யாருக்காவது அந்த மாதிரியான பாதிப்பு இருக்குமானால் உடனடியாக அவர்களை மருத்துவமனையில் சேர்க்க வைக்கிற அந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளையோ நாளை மறுநாளோ DPH வெளியூருக்கு சென்றிருக்கிறார். அவர் வந்தவுடன் நான் சென்னை விமான நிலையத்திற்கு சென்று எப்படி ஆய்வு செய்யப்படுகிறது என்பதை நேரில் கண்காணிக்கவிருக்கிறோம். எல்லா விமான நிலையங்களிலும் குரங்கு அம்மை பாதிப்புக்குள்ளானவர்கள் எப்படி வருவார்கள், அவர்களுக்கான பாதிப்புகள் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு பல விளம்பர பலகைகளையும் எப்படி வெளிநாட்டு பயணிகள் அங்கே ஸ்கிரீன் செய்ய வேண்டும் என்பது குறித்தான ஒரு விழிப்புணர்வு பலகையும் எல்லா விமான நிலையத்திலும் வைக்க சொல்லியிருக்கிறோம். நாளை மறுநாள் நான் நேரடியாக ஆய்வு செய்யவிருக்கிறேன்.
blood bank சொல்லுங்க.
பின்னணி பாடகி சுசீலா வந்து தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களோட உடல்நிலை எப்படி இருக்குது? சுகாதாரத்துறை சார்பாக
இல்லை, வயது மூப்பு தான் காரணம்னு சொன்னாங்க. தொடர்ந்து விசாரித்துக் கொண்டிருக்கிறோம். வயது மூப்பு ஒரு பெரிய காரணம். ஏற்கனவே அவங்க நல்லாவே இருந்தாங்க, கொஞ்சம் அந்த கவன சிதறல் மட்டும் இருந்தது. இப்போ வயது மூப்பின் அடிப்படையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். சிகிச்சைகள் சென்று கொண்டிருக்கிறார்.
முதல்வர் மருந்தகம் திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறோம். இது வந்து கடந்த காலங்கள்ல அதிமுக ஆட்சியில வந்து அம்மா மருந்தகம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
இல்லை, இது அதாவது இதுதான், இது வந்து இந்த புரிதல் வந்து தவறாக போய் சென்றிருக்கிறது.
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றச்சாட்டு,
அதாவது யார் சொல்லுது?
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றச்சாட்டு.
அதான் அவருக்கு வந்து அவருடைய ஆட்சி சாதனைகளை அவர் தெரிந்து வைத்திருக்கவில்லை என்பதை தான் இது தெரிந்திருக்கிறது. என்னன்னா, அம்மா கிளினிக்குன்னு ஒன்று இருந்தது, அம்மா மருந்தகம்னு எதுவும் இல்லை. அம்மா உப்பு கடன் வச்சிருந்தாங்க, அம்மா இது என்னென்ன வச்சிருந்தாங்க, அம்மா உப்பு கடை, உரக்கடைன்னு எல்லாம் வச்சிருந்தாங்க, தண்ணி பாட்டில் கடை எல்லாம் வச்சிருந்தாங்க. அம்மா மருந்தகம்னு எங்கேயும் வச்சில்ல. மருந்தகம் எங்க இருக்குன்னா ஒன்றிய அரசாங்கத்தின் மக்கள் மருந்தகம் என்று ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பில் தமிழ்நாட்டில் ஒரு 800க்கும் மேற்பட்ட இடங்களில் வைத்திருக்கிறார்கள். இதை தவிர்த்து அம்மா மருந்தகம்னு எந்த காலத்திலையும் வைக்கல. ஜெயக்குமார் வந்து எந்த நினைப்புல சொல்றாருன்னு தெரியல. அம்மா கிளினிக்னு இருந்தது. அந்த அம்மா கிளினிக் என்னன்னா ஒன்றிய அரசாங்கத்தின் நிதி ஆதாரத்தோடு ஒரு வருஷத்துக்கு மட்டுமா அரசாணை பெற்று ஒரே ஒரு மருத்துவர் மட்டுமே நியமனம் பெற்று எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அவசர கோலத்தில் அள்ளி தெளித்த கதையா அந்த மருத்துவமனைகளை வைத்தார்கள். இது சம்பந்தமா எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் பேசும்போது நான் சொன்னேன், சைதாப்பேட்டையில ஒரு சுடுகாட்டுல வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் இல்லை அப்படின்னாரு. வாங்க நான் கூட்டு போய் காட்டுறேன்னு. இப்பவும் பத்திரிகையாளர்கள் வந்து அதை கூட்டு போய் காட்டுறதுக்கு தயாரா இருக்கிறோம். இன்னும் நாங்கள் அதை காட்சி பொருளா வச்சிருக்கிறோம். சுடுகாட்டுல ஒரு சின்ன அமைப்பை எடுத்து அதுல அம்மா கிளினிக்குன்னு ஒரே ஒரு சேர் போடுற இடத்துல வச்சிருந்தாங்க. அதுல என்னன்னா அதுக்கு ஒரு செவிலியர் நியமனம் கூட இல்லை. கோர்ட்டு வந்து செவிலியர் நியமனத்துக்கு தடை விதிச்சிட்டாங்க. ஒரே ஒரு மருத்துவரோட ஓராண்டுக்கான ஆணையை பெற்று மட்டுமே அதை வைத்திருந்தார்கள். அந்த ஓராண்டு முடிஞ்ச உடனே அது முடிஞ்சு போச்சு. ஏதோ அம்மா கிளினிக் ஏதோ இது மாதிரியான பெரிய கட்டமைப்போடு விளங்கியதாகவும் நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள் அந்த மருத்துவமனையில் வேலை செய்ததை போலவும் அம்மா கிளினிக்கு மூடிட்டதால ஏதோ தமிழ்நாட்டில் மருத்துவ கட்டமைப்பே சிதைந்து விட்டதை போலவும் எடப்பாடி பழனிசாமி கடந்த காலங்களில் பேசினார். அதற்காகத்தான் அவருக்கு நாங்கள் சட்டமன்றத்திலேயே ஆதாரத்துடன் விளக்கினோம். எந்த அரசாணையை இவர்கள் பெற்று அந்த ஒரு மருத்துவருக்குரிய அந்த அம்மா கிளினிக்கை தொடங்கினாங்களோ அந்த ஆணையை காட்டி அந்த தேதி எக்ஸ்பயர் ஆனதையும் காட்டி இது முடிஞ்சு போன விஷயம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அதை பண்ணிட்டோம். அது கூட தெரியாம ஜெயக்குமார் வந்து அம்மா கிளினிக்குக்கும் அம்மா மருந்துக்கும் வித்தியாசம் தெரியாம இதை அம்மா அவங்க காலத்துல வந்ததுன்னு சொல்றாரு. இல்லை, அவங்க எது போனாலும் அந்த பேர் வச்சுப்பாங்க, நான் முதல்ல சொன்ன மாதிரி. ஆனா முதல்வர் அவர்கள் இந்த இது பண்ணியிருக்கிறதோட நோக்கம், இப்போ சாதாரணமா இன்னைக்கு மக்களை தேடி மருத்துவங்கிற இந்த திட்டம் diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis இந்த நோய்களுக்கு வீடுகளுக்கே தேடி சென்று மருத்துவம் பார்க்கிற மருந்து தருகிற ஒரு திட்டம். இந்த திட்டத்தின்படி இதுவரை 1,86,00,000க்கும் மேற்பட்டவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். இது ஏழை எளியவர்கள் முழுமையாக இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுகிறார்கள். தனியார் மருத்துவமனைகளுக்கு போறவங்களுக்கு மாசத்துக்கு இந்த மருந்துக்கு 2000 3000 செலவு இருக்கு. இப்போ டயபெட்டிக்கோ ஒரு ஹைப்பர் டென்ஷனோ இருக்கிறவங்களுக்கு தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுபவர்களுக்கு மாதத்துக்கு ஒரு 2000 3000 வரை செலவாகிறது. இது சாதாரணமாக போய் ஒரு மருந்து கடையில் வாங்கும்போது விலை கூடுதலாக இருக்குதுங்கிறதால எசென்சியல் ட்ரக்ஸை வந்து அரசாங்கமே ப்ரொக்யூர் பண்ணி நேரடியாக மேனுஃபேக்சர்ஸ்கிலிருந்து வாங்கி ஒரு 1000 இடங்களில் மருந்தகங்களை திறந்து ஒரு மலிவு விலையில் இந்த மருந்துகளை தரலாம் என்கின்ற ஒரு புனித நோக்கத்தோடு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நேற்றைக்கு இது சம்பந்தமாக உயர் அலுவலர்களோடு கலந்து பேசியிருக்கிறோம். எப்படி இதை நடைமுறைப்படுத்துவது, எந்த வகையில் இதை செய்வது என்றெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் விடுதலை நாள் விழா உரையில் சொன்னதைப் போலவே சரியாக பொங்கல் நாளில் தைப்பொங்கல் அன்றைக்கு 1000 இடங்களில் மக்கள் மருந்தகம் பயன்பாட்டிற்கு வரும். இதுவுக்கும் அம்மா மருந்தகங்கிற அந்த பேருக்கும் சம்பந்தம் இல்லை. அம்மா மருந்தகங்கிற பேரே இல்லை. ஜெயக்குமார் போன்றவர்கள் அவங்க ஆட்சியில நடந்ததா சொல்லப்படுற சாதனைகளை அவர்களே திரும்பவும் ஒரு ரிவ்யூ பண்ணி பார்த்துக்கிறது நல்லது.
ஸ்டிக்கர் ஒட்டும் அரசுன்னு ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தையும், ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய அரசு அப்படின்னு தமிழக அரசு வந்து ஒரு கடுமையான விமர்சனத்தையும் வச்சிருக்கிறாரு.
என்னங்க இல்ல, அதான் எதுக்கு சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணுக்கு சொல்லுங்க. ஸ்டிக்கர் ஒட்டினாங்கன்னு எதையா ஒண்ணு சொல்லுங்க.
இல்ல ஜெயக்குமார்.
இந்த மருத்துவமனையை நாங்கள் சொல்றோம், இந்த தேதியில ஆரம்பிச்சோம்னோம். இதுக்கு ஏதாவது 10 வருஷம் இங்க அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள், அவங்க ஆட்சி தான் இருந்தது. ஒரு செங்கல்ல இந்த மருத்துவமனைக்கு எடுத்து வச்சிருப்பாங்களா? இல்லை கொளத்தூர்ல இவ்வளவு பெரிய டெவலப்மெண்ட் வந்திருக்கு அதுக்கு எடுத்து வச்சிருப்பாங்களா? இல்லை சைதாப்பேட்டையில 450 கோடியில மருத்துவமனை கட்டி இன்னைக்கு பயன்பாட்டில் இருக்கு. இதுல எதையாவது எந்த முயற்சியாவது எந்த துறையிலையாவது அவங்க நாங்க செஞ்சதை இவங்க பண்ணாங்கன்னு சொல்ல முடியுமா? அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு நேற்று முதலமைச்சர் மிக தெளிவாக சொல்லிட்டார். இன்னும் கேட்டா திமுக ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை தான் ஜெயலலிதா அம்மையார் திறந்து வைத்து அவங்க பேர் கல்வெட்டு வச்சுக்கினாங்க. அதை அடிக்கல் நாட்டினது பணி தொடங்குனதுங்கிற கல்வெட்டெல்லாம் எடுத்துட்டு அவங்க கல்வெட்டை வச்சுக்கினாங்க. உதாரணத்துக்கு நிறைய சொல்லலாம். மாநகராட்சியில் இருக்கிற அம்மா மாளிகை பத்திரிகையாளருக்கு நன்றாக தெரியும். நான் மேயராக இருந்தபோது கட்டி 90% பணிகள் முடிந்தது. ஆட்சி மாறினதுக்கு அப்புறமா வந்து அம்மா மாளிகைன்னு பேர் வச்சுக்கினாங்க. அண்ணா நகர்ல ஒரு என்க்ரோச்மெண்ட் லேண்டு நானும் தயாநிதி மாறனும் தான் போய் எடுத்துட்டு அங்கே பூஜை போட்டு அண்ணா அரங்கம் வரும்னு சொல்லி ஒரு பெரிய அரங்கத்தை கட்டணும். 2000 இருக்கைகள் கூடிய அரங்கம். அந்த பணியை முடிகிற தருவாயில ஆட்சி மாறிச்சு, வந்து அம்மா அரங்கன்னு வச்சுக்கினாங்க. இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஓட்டுனது யாருங்கிறது நாட்டுக்கு தெரியும், ஜெயக்குமாருக்கு தெரியாம இருக்கிறது தான் வியப்பா இருக்கு.
சார், இந்த மருந்தகம் பொறுத்தவரைக்கும் நடைமுறைக்கு வந்தா சார், இந்த மருந்தகம் சொல்றீங்க, வியாதி மருந்தகம், இது வந்தா வந்து பொதுமக்கள் எந்த அளவுக்கு பயன்படுவாங்க எதிர்பார்க்கிறீங்க?
1000 மருந்துகள்ல வாங்குறவங்களுக்கெல்லாம் பயன்பாடு இருக்கும். யாரெல்லாம் போய் வாங்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பயன்பாடு இருக்கும்.
என்னென்ன
1000 மருந்துகள் எங்கெங்க வைக்கிறது? மெகா சிட்டியில் இருக்கிறதா, நகராட்சி பகுதியில் இருக்கிறதா? இப்போ ஏற்கனவே இந்த 708 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் திறக்கும் போது முதலமைச்சர் 21 மாநகராட்சிகள் 63 நகராட்சிகள் என்று அறிவித்தார். அது மாதிரி ஒரு 500 திறந்தாச்சு, இப்போ 200 ஹாஸ்பிட்டல் ரெடியாக இருக்கு. அந்த மாதிரி இந்த 1000 எங்கெங்கெல்லாம் வருதுங்கிறது அதிகாரிகளோட பேசி நிற்கிறோம். எங்கே வந்து மக்களுக்கு இது அதிகமாக தேவை இருக்கு? நல்ல கேள்விதான் கேட்டுருக்கிறீங்க. இந்த நகராட்சி பகுதியிலையா, மாநகராட்சி பகுதியிலையா, ஊரக பகுதியிலையா எங்கே வைக்கணுங்கிறத இனிமேல் அலுவலர்களோட உட்காந்து முடிவு பண்ண போகிறோம். முடிவு பண்ணிட்டு எந்தெந்த இடத்துல இதை வைக்கிறதுங்கிற பட்டியலும் வெளியிட்டு எல்லா வெளிப்படைத்தன்மையோடு நடைபெறும். அது மாதிரி அங்கே வந்ததுக்கு அப்புறம் மக்கள் போய் அந்த மருந்தகத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
இந்த ராயப்பேட்டை ஜிஹெச்சை பொறுத்த வரைக்கும் அதிகமான